திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் காட்டூர் பகுதிகளில் சமுதாய கூடங்கள், தானிய கிடங்கு கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய கூடம், காட்டூர் ஊராட்சியில் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு சமுதாய கூடமும் மற்றும் சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தானிய கிடங்கு கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. நந்தியம்பாக்கத்தில் ஒன்றிய கவுன்சிலர் கதிரவன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மீஞ்சூர் சேர்மன் அத்திப்பட்டு ஜி ரவி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். பின்னர் பொதுமக்களிடம் உரையாற்றிய சேர்மன் ரவி, நந்தியம்பாக்கம் ஊராட்சியில் பல்வேறு பணிகள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்றதாக கூறினார்.
முன்பாக நம்ம சவுராஜன் அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய இலக்கு வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு பள்ளிக்கூடம், ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் ஒரு வாட்டர் டேங்க்கு, ஒவ்வொரு அங்கன்வாடி கட்டணும்னு நினச்சி முடிவு பண்ணோம்.
இதில் நந்தியம்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் சீனிவாசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கிராம முக்கியஸ்தர்கள் உடனிருந்தனர்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு பஞ்சாயத்து.
காட்டூர் ஊராட்சியில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், மீஞ்சூர் சேர்மன் அத்திப்பட்டு ஜி ரவி ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை காட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராமன் செய்தார். இதில் ஏராளமான உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அனைத்து போராட்டங்களையும் வெற்றி கண்டு ஒரு சிறப்பான.
சிறப்பாக இந்த ஊராட்சிக்கு என்னென்ன தேவையோ ஓரளவிற்கு தலைவர் அவர்கள் கொண்டு வந்து செய்திருக்கிறார்கள். அவரோடு இணைவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிராமம். ஏனென்றால் இங்கே.